நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது மகம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் பத்தாவதாக வருவது மகம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் கேது, அதிதேவதை சுக்கிரன். மேலும் மகம் நட்சத்திரத்தின் தேவதை பித்ரு எனப்படும் முன்னோர்கள் ஆவர். இவர்கள் செய்த பாவத்தை போக்கும் தெய்வம் காயத்ரி தேவி. இவரை மத்திய பீடமாக கொண்டவர் சூரிய பகவான். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியன் அதிர்ஷ்ட தெய்வம் ஆகிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய வழிபாடும் பித்ரு பூஜையும் அவசியம் செய்ய வேண்டும். குணங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெற்றோரிடம் மிகவும் பாசமுடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வர். தந்தை தாயாரை பரிவுடன் பாதுகாப்பார்கள். சொந்தமாக மனை, வீடு ஆகியவற்றை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பர். நல்ல உயர்கல்வியை படித்து வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருப்பர். பெரியோரிடம் மிகுந்த மன உறுதியுடனும் பணிவுடனும் நடந்து கொள்வர். சாதுரியமாக பொய் பேசுவதில் வல்லவர்கள். செய்ய வேண்டியவை. மகம் நட்சத்திரத்தில் விவசாயிகள் நெல் விதைக்கவும், கதிர் அறுக்கவும், தானியங்களை வாங்கவும் உகந்த நட்சத்திரமாகும். குளம் கிணறு வெட்டவும், வாய்க்கால் ஏரி அமைக்கவும், பூணூல் அணிந்து கொள்ளவும், திருமணம் செய்யவும் மகம் நட்சத்திரம் உகந்த நட்சத்திரம் ஆகும். மகம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் அருள்மிகு தில்லைக்காளியம்மன் திருக்கோயில், சிதம்பரம். தல வரலாறு. ஒரு முறை திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையே தங்களில் யார் சக்தி மிக்கவர் என்று விவாதம் ஏற்பட்டது. பார்வதி தேவி சக்திதான் பெரிது என்று கோபத்துடன் வாதிட்டாள். சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்த அவளை உக்ரகாளியாக மாறும்படி சிவபெருமான் சபித்துவிட்டார். மனம் வருந்திய பார்வதி சிவனிடம் சாப விமோசனம் கேட்டாள். அதற்கு சிவன், அரக்கர்களால் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் ஏற்பட இருக்கிறது. நீ காளியாக இருந்து அவர்களை அழிக்க வேண்டும். பின்பு தில்லையில் சிதம்பரம் என்னை நோக்கி தவம் செய்ய வேண்டும். அச்சமயத்தில் நான் வியாகிரபாதர் பதஞ்சலி முனிவர்களது வேண்டுகோளின்படி தில்லையில் ஆனந்த நடனம் ஆடுவேன். அப்போது நீ சிவகாம சுந்தரி என்ற திருநாமத்துடன் என்னிடம் வந்து சேர்வாய் என்றார். அவ்வாறே அம்பிகையும் செய்தாள். அவள் கோபசக்தியாக தில்லைக்காளி என்ற பெயரில் அமர்ந்ததாக தல வரலாறு கூறுகிறது. இவளை எல்லைக்காளி என்றும் சொல்வர். சிதம்பரத்தில் அருள் செய்யும் நடராஜரை தரிசிப்பவர்கள் ஊரின் எல்லையில் அருள்பாலிக்கும் தில்லைக்காளியையும் தரிசிக்கிறார்கள். பக்தர்களின் துன்பங்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் எல்லையிலிருந்து காத்து அருள்வதால் இவ்வம்மனுக்கு தில்லை காப்பாள் எல்லைக்காளி என்ற சிறப்பு பெயரும் உண்டு.
வழிபாட்டு முறைகள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களது பிறந்த நாளில் தில்லைக்காளி அம்மனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் அவர்களுக்கு வாழ்நாள் பலன் கிடைக்கும். வெளியூர் மக்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தில்லைக்காளி கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்வது நன்மை பயக்கும். பலன்கள். தில்லைக்காளியை வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். கிரகதோஷங்கள், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை அனைத்தும் நீங்கும். பூர்வ ஜென்ம பாவம் அனைத்தும் நீங்கும். அம்மனுக்கு படைக்கப்படும் சர்க்கரை பொங்கல் பிரசாதத்தை பெற்று உண்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும். அருள்மிகு தில்லைக்காளி அம்மன் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள். தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை. போக்குவரத்து வசதி. சிதம்பரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. சிதம்பரம் வடக்கு ரத வீதியில் நடந்தே செல்லலாம். ஆட்டோ வசதியும் உண்டு. தங்குமிடம் சிதம்பரம். மகம் நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் ஆலமரம். ஆலமரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள். ஒன்று ஊரின் பெயர் மயிலாப்பூர், மாவட்டம் சென்னை, கோயில் முண்டக்கன்னியம்மன். இரண்டு ஊரின் பெயர் ஐயாவாடி, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் பிரத்யங்கரா தேவி. மூன்று ஊரின் பெயர் கோவிந்தவாடி, மாவட்டம் காஞ்சிபுரம், கோயில் தட்சிணாமூர்த்தி. நான்கு ஊரின் பெயர் திரு ஆலந்துறை, மாவட்டம் அரியலூர், கோயில் வடகீர்த்தநாதர். ஐந்து ஊரின் பெயர் திருவண்ணாமலை, மாவட்டம் திருவண்ணாமலை, கோயில் திரு அண்ணாமலையார். ஆறு ஊரின் பெயர் திருவாலங்காடு, மாவட்டம் திருவள்ளூர், கோயில் வடாரண்யேஸ்வரர். ஏழு ஊரின் பெயர் திருவெண்காடு, மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் திருவெண்காட்டீஸ்வரர். எட்டு ஊரின் பெயர் ஸ்ரீவில்லிபுத்தூர், மாவட்டம் விருதுநகர், கோயில் வடபத்ரசாயனார். முகவரி: அருள்மிகு தில்லைக்காளி திருக்கோயில், சிதம்பரம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, கடலூர் மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.